மாநில செயலாளர் திரு சிட்கோ சிவாவும் மக்கள் நீதி மய்யத்தினுடைய ஆதி திராவிட நல அணியினுடைய மண்டல அமைப்பாளர் தம்புராஜ் அவர்களும் இன்று கோவையில் தலைவர் நம்மவர் கமல்ஹாசன் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார்கள். இந்த நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவில் இன்று துணைத் தலைவர்கள் நானும் தங்கவேலு அவர்களும், மாநில செயலாளர்கள் சிநேகன் மற்றும் செந்தில் ஆறுமுகம், மூகாம்பிகை ரத்தினம், மாநில ஒருங்கிணைப்பாளர் நாகராஜ் மற்றும் இந்த அணியினுடைய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் இன்று கலந்து கொண்டு மக்களோடு உரையாடி இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்விலே நம்முடைய தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் எதற்காக திமுக கூட்டணியுடன் இணைந்திருக்கின்றார், அதோடு மட்டுமல்ல அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதையும் விளக்கி மக்களுக்கு கூறினோம். நன்றி.